Welcome to our channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாணவர்களுக்கு மீண்டும் LAPTOP வழங்குவது குறித்து தமிழக அரசு தற்போது முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு பட்ஜெட் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சட்டமன்றத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்தார். அதில் முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாணவர்களுக்கு அடுத்த 2 ஆண்டுகளில் அவங்களுக்கு கைக்கணினி அல்லது மடிக்கணினி வந்து வழங்குவதாக அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு முதற்கட்டமாக பார்த்திங்கன்னா அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவ மாணவியருக்கு பார்த்திங்கன்னா அவர்களோட விருப்பத்தின் அடிப்படையில் LAPTOP அல்லது டேப் வந்து வழங்குவதை அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்திற்காக பார்த்திங்கன்னா 2025-26ஆம் ஆண்டில் 2000 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இந்த திட்டம் மாணவர்கள் மத்தியில் தற்போது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறதுனே சொல்லலாம். காரணம் என்னென்னா, கொரோனா காலத்துக்கு முன்பு வர மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இலவச மடிக்கணினி வந்து வழங்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில் கொரோனா காலத்துக்கு பின் பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த LAPTOP வந்து வழங்குறது நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் பார்த்திங்கன்னா மடிக்கணினி வந்து வழங்குறதா அறிவிச்சதுனால மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற மேலும் பயனுள்ள தகவலுக்கு நமது சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.